ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொண்டர்களுக்கு ஸ்டாலின் கடிதம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதம். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் என்பது எதிர்பாராத வகையிலும் மனதில் பெரும் சுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டிய களமாக அமைந்துவிட்டது. திமுக ஆட்சியில் ஈரோடு கிழக்கு தொகுதி பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. திமுக அரசு மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கையையும் ஆதரவையும் சிதைக்க வேண்டுமென எதிர்க்கட்சிகள் அவதூறுகளை பரப்பி வருகின்றன. பொழுது சாய்வதற்குள் எதிர்க்கட்சிகளின் பொய்களும் அவதூறுகளும் பொடி பொடியாகி விடுகின்றன. திமுக வேட்பாளரை எதிர்க்க முடியாமலும் பொதுமக்களை சந்திக்க வலிமை இல்லாமலும் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சிகள் அவதூறான குற்றச்சாட்டுகளை கூறி இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளன. திமுகவை நேரடியாக எதிர்க்கும் துணிவின்றி சில எதிரிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம் நடத்தி பார்க்கின்றன என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்குவோம். யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இன்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதையொட்டி விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கை: அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். முதல் மாநில மாநாட்டில் கொள்கை தலைவர்கள் மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், செயல் திட்டங்களை அறிவித்து அரசியல் களத்தின் அனைத்து திசைகளையும் அதிர வைத்தோம். இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை, ஏகடியங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பதறாமல் நம் கருத்திலும் கருத்தியலிலும் நிதானமாக நேர்மையாக நடைபோடுகிறோம். குடியுரிமை சட்ட திருத்தம் முதல் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்கிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியல் தவிர்க்கிறோம். மக்கள் பணி மூலம் தொண்டர்களுக்கு அவர்களுக்கென தனி மரியாதையை உருவாக்குவதே இலக்கு. இதன் முதல் படிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். கட்சியின் இரண்டாம் ஆண்டு விழாவில் மக்கள் நலத்திட்ட பணிகளை கட்சியினர் மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலம் மக்கள் மனதிலும் இடம் பிடிக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. சட்டசபை தேர்தலில் நமது வலிமையை பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் ஜனநாயக பெருநிகழ்வை உருவாக்கி காட்டப்போகிறோம். அதற்காக மக்களுடன் களத்தில் நிற்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் தமிழக அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் போல ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கி காட்டுவோம். யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம் என விஜய் கூறியுள்ளார்.
பள்ளத்தாக்கில் பஸ் கவிழ்ந்து ஏழு யாத்ரீகர்களுக்கு சோகம். மத்திய பிரதேச மாநிலம் குனா, சிவ்புரி, அசோக் நகர் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு பக்தர்கள் பஸ்ஸில் பிரயாக்ராஜ் சென்று கும்பமேளாவில் பங்கேற்றனர். பின்னர் மகாராஷ்டிராவின் திரிம்பகேஸ்வரில் நடந்த சார்தாம் யாத்திரையில் பங்கேற்றுவிட்டு அங்கிருந்து குஜராத்தின் துவாரகாவுக்கு வந்தனர். குஜராத்தின் டாங் மாவட்டத்தில் உள்ள நாசிக் சூரத் நெடுஞ்சாலையில் பஸ் சென்று கொண்டிருந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து இருநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்தது. இதில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். பதினைந்து பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அதிகாலை நடந்த விபத்து குறித்து குஜராத் போலீசார் விசாரிக்கின்றனர். ரோந்து வாகனத்தில் வைத்தே சிறுமியிடம் காவலர் அத்துமீறல். காவலர் தாய் மகன் மீது போக்சோ. சென்னையில் வசிக்கும் ராஜஸ்தானைச் சேர்ந்த பெண்ணின் பதிமூன்று வயது மகள் இருபத்தைந்தாம் தேதி நள்ளிரவில் மாயமானார். மயிலாப்பூர் போலீசில் அவரது தாய் புகார் அளித்தார். மாணவி படித்த பள்ளியில் போலீசார் விசாரித்தபோது மந்தைவெளியைச் சேர்ந்த பதினாறு வயது மாணவனை மாணவி காதலித்து வந்தது தெரிந்தது. அந்த மாணவனின் வீட்டிற்கு சென்று போலீசார் விசாரித்தனர். நள்ளிரவில் அந்த பெண் தங்கள் வீட்டிற்கு வந்ததாகவும் அவளை திட்டி அவரது வீட்டிற்கு அனுப்பிவிட்டதாகவும் அந்த மாணவனின் தாய் கூறியிருக்கிறார். ஆனால் மாணவன் வீட்டில் இல்லை. கடலூரில் உறவினர் வீட்டில் இருப்பதை போலீசார் அறிந்தனர். அங்கு சென்று மாணவன் மாணவி இருவரையும் போலீசார் மீட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வந்தன. சோசியல் மீடியா மூலம் பள்ளி மாணவனுடன் மாணவிக்கு பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியிருக்கிறது. மகளின் நடவடிக்கையில் சந்தேகப்பட்ட தாய் அவளை கண்டித்திருக்கிறார். உறவினருக்கு திருமணம் செய்து வைப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் நள்ளிரவில் வீட்டை விட்டு வெளியேறி மாணவனை தேடிச் சென்றிருக்கிறார் மாணவி. ஆனால் மாணவனின் தாய் அவளை திட்டி திருப்பி அனுப்பினார். வீட்டிற்கு திரும்பி போக மனமில்லாத மாணவி சென்னை சாந்தோம் சாலையில் நின்றுள்ளார். அந்த வழியாக ஜீப்பில் வந்த போக்குவரத்து காவலர் ராமன் மாணவி தனியாக நிற்பதை பார்த்தார். அவளுக்கு உதவுவது போல் பேசி பட்டினப்பாக்கம் போலீஸ் பூத்துக்கு அழைத்து சென்று அங்கு அத்துமீறலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. காவலரின் எண்ணத்தை அறிந்து அங்கிருந்து வெளியேற முயன்ற சிறுமியை சமாதானப்படுத்திய காவலர் மீண்டும் மந்தை வெளிக்கே கொண்டு போய் விடுவதாக ஜீப்பில் ஏற்றியுள்ளார். ஜீப்பிலும் அவரது பாலியல் சீண்டல் தொடர்ந்திருக்கிறது. மீண்டும் காதலனை தேடி அவன் வீட்டிற்கு சென்றாள் மாணவி. மாணவனின் தாய் அவளை ஏற்றுக்கொண்டுள்ளார். மகனையும் அந்த மாணவியையும் கடலூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு அனுப்பியுள்ளார். கடலூரில் தங்கியிருந்தபோது மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த மாணவன் சிறுமியை அவனுடன் அனுப்பி வைத்த மாணவனின் தாய், சிறுமியிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட போலீஸ் ராமன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. அமெரிக்கா கனடா வரிப்போர். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த கனடா பிரதமர். அமெரிக்க அதிபராக பதவியேற்று அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார் டொனால்டு ட்ரம்ப். கனடா, மெக்சிகோ, சீன நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரி விதித்து உத்தரவிட்டார். சீன பொருட்களுக்கு பத்து சதவீத கூடுதல் வரி அறிவித்துள்ளார். சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ளார்.
எல்லையில் நடக்கும் சட்டவிரோத குடியேற்றம், போதைப்பொருள் பயன்பாடு அமெரிக்க மக்களை பெரிதும் பாதிக்கிறது. அதன் காரணமாக கூடுதல் வரி விதிக்கப்படுகிறது. அமெரிக்கர்களை பாதுகாக்க வேண்டும், அனைவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். அது என் கடமை என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். ட்ரம்பின் உத்தரவுக்கு கனடாவும் மெக்சிகோவும் எதிர்வினையாற்றியுள்ளன. அமெரிக்க பொருட்களுக்கு மெக்சிகோவும் வரிகளை விதிக்கும் என அந்நாட்டு ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் தெரிவித்துள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரி விதிப்பதாக கூறியுள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக சுதந்திரமான வர்த்தக ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்டது. அமெரிக்காவின் போக்கு அதை மீறுவதாக இருக்கிறது என கனடா பிரதமர் தெரிவித்தார்.
First, I want to speak directly to Americans, our closest friends and neighbors. This is a choice that, yes, will harm Canadians, but beyond that, it will have real consequences for you, the American people. As I have consistently said, tariffs against Canada will put your jobs at risk, potentially shutting down American auto assembly plants and other manufacturing facilities. They will raise costs for you, including food at the grocery stores and gas at the pump. They will impede your access to an affordable supply of vital goods crucial for U S security, such as nickel, potash, uranium, steel, and aluminum.
அமெரிக்காவும் கனடாவும் விதித்துள்ள இந்த வரிகள் பொருளாதார சீர்குலைவுக்கு இட்டுச் செல்லும், பணவீக்கத்தை அதிகரிக்கும் என பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் தை தேர் திருவிழா கொடியேற்றம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பூபதி திருநாள் எனப்படும் தைத்தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபம் வந்தடைந்தார். கொடியை அர்ச்சகர்கள் பல்லக்கில் தூக்கி நான்கு மாட வீதிகளிலும் வலம் வந்தனர். பின் கொடிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளம் முழங்க கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தேர் திருவிழா பத்தாம் தேதி நடக்க உள்ளது.